அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணியை அங்கீகரித்த தேர்தல் ஆணையம், கட்சியும் சின்னமும் அன்புமணிக்கு. அன்புமணி ராமதாஸ் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்வோம், ராமதாஸ் அணி அறிக்கை. பாமகவின் பாலு அவர்கள் அன்புமணியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்களுக்கே சொந்தம். ராமதாஸை ஆதரிப்பவர்கள் யாரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியை பயன்படுத்தக்கூடாது. அன்புமணி அவர்களைத்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது என தேர்தல் ஆணையம் அனுப்பியதாக ஒரு கடிதத்தை காட்டினார். மேலும் அன்புமணி அவர்கள் அறிவித்த அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்குத்தான் தேர்தல் ஆணையத்தினுடைய கடிதம் வந்துள்ளது. எனவே அன்புமணி அணியைத்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது எனவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணியையும், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணனையும், பொருளாளராக திலகபாமாவையும் ஆதரித்ததோடு மட்டும் அல்லாமல் அன்புமணி அவர்கள் நடத்திய பொதுக்குழுவை அங்கீகரிப்பதாக தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்துள்ளதாகவும் கூறியிருந்தார்கள். இதுகுறித்து ராமதாஸ் ஆதரவாளர்கள் மிகுந்த அதிருப்தி அடைந்ததாக கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் தலைவரும் தற்பொழுதைய கௌரவ தலைவரும் ராமதாஸ் அணியினுடைய முக்கிய தலைவருமாக இருந்து வரக்கூடிய gk.mani அவர்கள் வருத்தம் தெரிவித்திருந்தார். இந்த கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்தெடுத்தவர் ஐயா அவர்கள். அவர் கட்சியை அவருக்கு தெரியாமல் அன்புமணி மற்றும் அன்புமணியின் அணியினர் அனைவருமே அபகரித்துக் கொண்டார்கள். இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். அன்புமணிக்கு இந்த கட்சியை பற்றி எதுவுமே தெரியாது. இந்த கட்சியை யார் வளர்த்தது என்பது உலகத்திற்கே தெரியும். எனவே கட்சி அன்புமணியால் கைப்பற்றப்பட்டு விட்டதை நாங்கள் ஏற்க மாட்டோம். அதே சமயத்தில் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததாக கூறுவதே தவறு. இந்த கடிதம் ஏற்கனவே வந்த கடிதம். கட்சியின் தலைவராக அன்புமணி அவர்கள் 2022ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 3 ஆண்டுகள் முடிந்த பின்பு கடந்த மே மாதத்தோடு அவரது பதவி காலாவதியாகிவிட்டது. அதன் பின்பு அவரது பதவியை நீட்டிக்க வேண்டும் என்றால் பொதுக்குழு அங்கீகாரம் அளிக்க வேண்டும். பொதுக்குழு அங்கீகாரம் அளிக்கவில்லை. தற்பொழுது தலைவராக ராமதாஸ் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அன்புமணி அணி தொடர்ச்சியாக போலியான தகவல்களை பரப்பி பாமக தொண்டர்களையும் தமிழக மக்களையும் குழப்பி வருகிறார்கள். இது போன்ற வேலைகளில் இனிமேல் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். மேலும் சேலம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான அருள் அவர்களும் ராமதாஸின் ஆதரவாளராக இருந்து வருகிறார். அவரும் ராமதாசுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அன்புமணி இதுபோன்று செயல்பட வேண்டாம், தந்தையை மதிக்காத மகனாக செயல்பட்டால் காலம் உங்களை தவறாக குறிப்பிடும். எனவே நீங்கள் தந்தையோடு இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைத்து செயல்படுத்த வழிவகை செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டார். இதன் பின்பு இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞரான VS Gopu அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்தான் பாலு. அவர் தொடர்ச்சியாக அன்புமணியையும் அவரது அணியையும் தவறான வழியில் வழிநடத்தி வருகிறார். நேற்று அவர் ஒரு கடிதத்தை காட்டியிருந்தார். அதாவது அன்புமணி அணியைத்தான் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது, ராமதாஸ் அணியை அங்கீகரிக்கவில்லை என்று. இது ஏற்கனவே, அதாவது முன்தேதியிட்டு வந்த கடிதம். அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக இருந்தபோது தேர்தல் ஆணையத்தால் அனுப்பப்பட்ட கடிதம். அந்த கடிதத்தை காட்டி மக்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களையும் ஏமாற்றி வருகிறார்கள். இது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம். இந்த குற்றத்திற்காக நாங்கள் இவர் மீது வழக்கு தொடர்வோம். மேலும் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் அவர்கள்தான். அன்புமணியின் பதவிக்காலம் 2025ஆம் ஆண்டு மே மாதத்தோடு முடிந்துவிட்டது. அதன் பின்பு அவர் தலைவராக தொடர வேண்டும் என்றால் பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பொதுக்குழு அவரை அங்கீகரிக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி தலைவராக தொடர்வார்? இந்த கட்சிக்கு தலைவர் இல்லாத சமயத்தில் அனைத்து பணிகளையும் முன்னெடுப்பது நிறுவனர் தான். மேலும் இந்த கட்சியில் யாரை நீக்குவது என்றாலும் யாரை சேர்ப்பது என்றாலும் அது ராமதாஸ் பெயரால் தான் நடைபெற்றுள்ளதை தவிர எக்காலத்திலும் அன்புமணி பெயரால் நடைபெற்றுள்ளதா? மேலும் அவர் தலைவர் என்று கூறுகிறார். அவர் எத்தனை பொறுப்புகளை நியமித்துள்ளார்? அனைத்து பொறுப்புகளையும் அப்பொழுதும் நியமித்தவர் ராமதாஸ் தான். எனவே அன்புமணிக்கு இந்த கட்சியில் எந்த அதிகாரமும் இல்லை. தேர்தல் ஆணையம் இவர்களை அங்கீகரித்ததாக கூறுவது பொய். இதை யாரும் ஏற்கக்கூடாது. மேலும் பாமக வழக்கறிஞர் பாலுவின் மீது நாங்கள் கிரிமினல் வழக்கு தொடர உள்ளோம் என அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். இதனால் தந்தை மகனுக்கு இடையேயான சண்டை மேலும் அதிகரித்துள்ளதாகவே கூறப்படுகிறது. ஒரு சில தலைவர்கள் இருவரையும் சமாதானம் செய்ய தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலும் கூட சண்டை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நன்றி.